ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் டே நம்ம எப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறது, பிரிஸ்காக நம்ம எப்படி இருக்கிறதுன்னு தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நானே ஒரு சோம்பேறியாக தான் இருந்தேன். ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அதுலேருந்து எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னு தான் யோசிப்பேன். நம்மளோட சோம்பேறித்தனம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம புதுசாக ஏதாவது கற்றுக்க நினச்சா கூட அதை கற்றுக்க விடாது. டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வேஸ்ட் ஆக்குனேன். இதை வந்து இப்படியே விடக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணி சில டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து இப்போ கிடையாது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது. இப்போ வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். விஷயங்கள்லாம் நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் நிறையவே சேஞ்சஸ் கிடச்சிச்சு. சுறுசுறுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் என் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாச்சு. நல்லா டைம் வேஸ்ட் பண்ணாமல் புது புது விஷயங்களெல்லாம் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். நம்ம ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து அப்போவே செய்யணும். அதை விட்டுட்டு நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அந்த விஷயத்தை அப்படியே செய்யாமலே விட்டுருவோம். நம்மளோட சோம்பேறித்தனம் தான் நம்மளுக்கு முதல் எதிரியே. நம்மளுக்கான வேலையை கூட நம்மளை பார்க்க வைக்காது. ஒருத்தவங்க சின்ன ஹெல்ப்பு கேட்டால் கூட ரொம்ப யோசிக்க வைக்கும். மாற்றிக்கிறதுக்காக நான் ஒரு 10 விஷயம் வந்து ட்ரை பண்ணேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் லைஃப்லேயும் நல்லா சேஞ்சஸ் கிடைக்கும். Number 1, time table. Time டேபிளுக்கும் சுறுசுறுப்புக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சம்மந்தம் இருக்குது. என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் அப்படின்னு நினச்சி தள்ளி போடுறதுனால தான் நம்மளுக்கு சோம்பேறித்தனமே வருது. இதே இது நம்ம டைம் டேபிளில் இந்த டைமுக்கு இதை செய்யணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த டைமுக்குள்ளேயே நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் மொதல் நாள் நைட்டே நாளைக்கு என்னென்ன ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 10 மணிக்குள்ளே இந்த ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி 10 to 3 மணிக்குள்ளே, அப்புறம் 3 to 6 மணிக்குள்ளே, 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே, இந்த மாதிரி நான் டைமை வந்து பிரித்து வச்சுட்டு இந்த டைமுக்குள்ளே இந்த ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நான் டைம் டேபிள் வந்து போட்டுக்குவேன். உங்களால் டெய்லியும் டைம் டேபிள் போட முடியலை அப்படின்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நம்பர் 2, நம்ம நைட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கணும். நம்மளுக்கு சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்காது, சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நைட்டு நல்லா தூங்குங்க.
பகலில் தூங்குறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம பகலில் தூங்குறத அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். நம்மளுக்கு பகல் தூக்கத்தை விட நைட்டு தூக்கம் தான் வந்து ரொம்ப முக்கியம்.
நம்பர் 3, ஏர்லி மார்னிங் 5லேருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக எந்திரிக்கிறோமோ நம்ம அவ்வளோக்கு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம பாட்டி தாத்தாலாம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுவாங்க. அவங்களாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தாங்க.
உங்களால் உடனே வெள்ளனை எந்திரிக்க முடியலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் அதுவே உங்களுக்கு ஹேபிட் ஆயிரும். நம்பர் 4, நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே exercise, யோகா இந்த மாதிரி ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். உங்களால் ஸ்டார்டிங்கில் இது பண்ண முடியலை அப்படின்னா 15 மினிட்ஸ் வந்து வாக்கிங் போகலாம். நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணும்போது ஃபுல் டே நம்ம எனர்ஜியாக இருக்க இது ஹெல்ப் பண்ணும். நம்பர் 5, நம்ம டெய்லியும் 8 கிளாஸ் அளவுக்கு தண்ணி குடிக்கணும். நம்ம பாடி வந்து நல்லா ஹைட்ரேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப சோர்வாக இருக்கும். அதனால டெய்லி வந்து நல்லா தண்ணி குடிங்க. நம்பர் 6, நம்ம உடம்பு ரொம்ப டயர்டாக லேசியாக இருக்குது அப்படின்னாலே நம்ம உடம்புல தேவையான சத்துக்கள் இல்லாததுனால தான். அதனால நம்ம கண்டிப்பாக வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடணும். நம்ம டெய்லியும் nuts, fresh juice, fruits, vegetables இதெல்லாம் வந்து இன்டேக்காக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்கலாம். நம்பர் 7, நம்ம மார்னிங் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி வந்து கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப மூச்சை வந்து இழுத்து இழுத்து வந்து விடக்கூடாது. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி ஒரு 5 to 6 times வந்து பண்ணாலே போதும், நம்ம உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். நம்பர் 8, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் தான் குளிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கம் தான் வரும், சுறுசுறுப்பு வராது. நீங்கள் நைட் டைமில் குளிக்கிறதுனா சுடு தண்ணியில் குளிக்கலாம், தூங்குறதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். பகலில் கண்டிப்பாக பச்சை தண்ணியில் குளிங்க. ஃபஸ்ட்டு கப்பு ஊற்றுற வரைக்கும் தான் பயமாக இருக்கும், போக போக அதுவே பழகிரும். நம்பர் 9, நம்ம ஸ்வீட்ஸு, ஆயிலி ஃபுட்லாம் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. Number 10, self talk. நம்மளை பற்றி நம்மக்கிட்டே பேசணும். என்ன பேசலாம் அப்படின்னா, நான் இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவேன், நான் வந்து புது புது விஷயங்களை வந்து கற்றுக்க போகிறேன், நான் செய்கிற வேலையை பார்த்து எல்லாருமே என்னை பாராட்டுவாங்க, நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பேன். இந்த மாதிரி நம்மளை பற்றி நம்மளே பெருமையாக வந்து செல்ஃப் டாக் பண்ணணும். நமக்கு நெகட்டிவான தாட் வரும்போது தான் சோம்பேறித்தனமும் சேர்ந்து வந்துடுது. அதனால பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக யோசிங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணி என்னோடய லைஃப் வந்து சேஞ்ச் ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக ட்ரை பண்ணாதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேறதுக்கு இந்த டிப்ஸ்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.